வணக்கம். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கறதே இல்லை. எவ்வளோ பழைய பொருளாக இருக்கட்டும், வீடை க்ளீன் பண்ணுறோமா, காலி பண்ணுறோமா, அல்லது வீடு பொங்கலுக்கு போகிக்கு எடுத்து போடுறோமா சாமான், ஒரு ஸ்ப்ரிங் க்ளீனிங், தீபாவளி வருது முன்னாடி சரி பண்ணுறோமா, என்ன பண்ணுவோம்? நம்ம தேவையில்லாத பொருள் எப்பயாவது உதவும், எதுக்காவது உதவும்னு மேலே மேலே போட்டு வச்சுருப்போம் அந்த பெல் மேலே. அப்புறம் அதை எடுத்தால் ஐயோ இதில் இந்த மெமரி அட்டாச் ஆகிருக்கு, இதை எப்படி கொடுக்கறது, மனசு வராது. திருப்பி அது உள்ளார போகும், திருப்பி அடுத்த வருஷம் வரைக்கும். எதுக்கு அது வேறு யாராவது உபயோகிக்கிறவங்க கிட்ட கொடுக்கலாம்ல, யாராவது உபயோகிச்சுட்டு போட்டோமே, நம்மளுக்கு அது ஒரு உபயோகமும் இல்லை, விட்டு கொடுக்கறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு பொருள் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது நம்மளுக்கு, ஒரு ஈடுபாடு இருக்குது, அதை விட்டு கொடுக்க மனசு வரல. அப்போ மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ சில எதிர்மறை எண்ணங்கள், நம்மளை பற்றி நம்மளையே ஒரு தாழ்வான அபிப்பிராயம், எதையுமே நம்ம விட்டு கொடுக்கறதே இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து மூட்டை கட்டி வச்சிட்ருக்கோம். அது எங்கே கொண்டு போகுது நம்மளை? ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே கிடையாது. ஒரு ஃபிசிக்கல் பெயினாக இருக்கட்டுமே, அதுக்கும் ஒரு ஒரு டெக்னிக் இருக்குது. முதல்ல அதை நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்கணும், ரெக்கக்னிஷன் கொடுக்கணும். If I ஹே நான் இப்போ எனக்கு நீ முட்டி வலின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்ன சொல்லுவேன் அதுக்கு, அந்த டெக்னிக்கில் நான் இந்த முட்டி வலியை அங்கீகாரம் பண்ணுறேன், I recognise this knee pain. அப்போ எதனால் அந்த நீ பெயின் வருது நம்மளுக்கு? அது நம்மளுக்கு ஏதோ சொல்ல வருது. ஓவர் வெயிட் ஆகிட்டியோ, அல்லது ஓயாமல் வேலை செய்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுது அந்த முட்டி நம்மளுக்கு. அதை நம்மளால் I recognise the need for the knee pain, இந்த முட்டி வலி வர்றதுக்கான தேவையும் நான் அங்கீகாரம் பண்ணுறேன். மூணாவது, நம்ம எதையுமே விட்டு கொடுக்கறது இல்லை. இந்த நீ பெயினை விட்டுருவோமா, இது இருக்கிறதால மேபி நம்மளுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதோ, அல்லது யாராவது சரி நீ ஒன்றும் வேலை செய்ய வேணாமா, உட்காந்துரு நான் பார்த்துக்கிறேன், கால் வலிக்குதா அப்படின்னு கேட்குறாங்களோ, ஒரு அனுசரணையாக இருப்பாங்களோன்னு மனசு நினைக்கிது. அதனால் அந்த வலி சரியாக விட மாட்டேங்குது. அப்போ நம்ம சொல்லணும், I recognise the resistance. இதை விட்டு கொடுக்க எதிர்க்குது இல்லையா மனசு, உள் மனசு, அதை சொல்லணும். I recognise the resistance to let go of the need and the physical pain. இதை சொல்லி பாருங்கள். ஒரு ரெக்கக்னிஷன் பண்ணிவிட்டு லெட்டிங் கோ பண்ணுங்கள், விட்டு கொடுங்க, விட்டு தள்ளுங்க. Whether it's emotional baggage which are carrying, நம்ம ஒருவேளை அவங்க இது சொன்னாங்க, இவங்க அது சொன்னாங்க, இது இந்த கல்யாணத்தில் இது இப்படி பேசினாங்க, எத்தனையோ பழைய கதை, எல்லா குப்பையும் பெருக்கி தள்ளிட்டு மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். பாய்.